பலத்த எதிர்பார்ப்புக்கிடையே வெளிவந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள், மோடிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதாவது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி நூத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நூத்தி நாற்பது இடங்களில் வென்று எதிர்க்கட்சியாக மாறும் என்று டேனிக் பாஸ்கர் வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் தெரிவித்துள்ளன. அதே சமயம் எதிர்க்கட்சிகளின் காங்கிரஸ், சிவசேனா, உத்தவ் தாக்கரே, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார் கூட்டணி நூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து நூத்தி ஐம்பது இடங்கள் வரை வென்று ஆட்சி அமைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் இருபதிலிருந்து இருபத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மகாராஷ்டிரா சட்டசபையின் இருநூத்தி எண்பத்தெட்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான சட்டசபை தேர்தல் நேற்று ஒரே கட்டமாக நடைபெற்றது. அங்கே மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைக்க நூத்தி நாற்பத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெற வேண்டும். அதேபோல் மகாராஷ்டிரா தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வந்தது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நூத்தி நாற்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிடுகிறது. அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் என்சிபி ஆகியவை முறையே எண்பத்தொன்னு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் தரப்பில் காங்கிரஸ் நூத்தி ஒரு தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் என்சிபி முறையே தொண்ணூத்தஞ்சு மற்றும் எண்பத்தி ஆறு இடங்களிலும் போட்டியிடுகிறார்கள். மேலும் இருநூத்தி எண்பத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டசபையில் அசாதுதீன் ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸ் இ தோ முஸ்லிமின் இடங்களில் போட்டியிடுகிறார்கள். குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி நூத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நூத்தி நாற்பது இடங்களில் வென்று எதிர்க்கட்சியாக மாறும் என்று டேனிக் பாஸ்கர் வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் தெரிவித்துள்ளன. அதே சமயம் எதிர்க்கட்சிகளின் காங்கிரஸ், சிவசேனா, உத்தவ் தாக்கரே, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார் கூட்டணி நூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து நூத்தி ஐம்பது இடங்களில் வென்று ஆட்சி அமைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் மகாராஷ்டிராவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க பெரும்பான்மையை பெற்றது. ஆனால் முதல்வரை தேர்வு செய்வதில் வந்த மோதலில் சிவசேனாவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றி தேசியவாத காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்து மகா விகாஸ் அகாடி என்ற புதிய கூட்டணியை உருவாக்கியது. இதனையடுத்துதான் சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே முதல்வராக பதவியேற்ற நிலையிலும் மகா விகாஸ் அகாடி ஆட்சி செய்தது. ஆனால் அதன் பிறகு சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் பிரிந்து ஆட்சி கவிழ்ந்தது. அதோடு தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாரால் உடைந்தது. இவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே முதல்வரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் தற்போது வெளிவந்துள்ளது. ஆனால் பாஜகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில்தான் காங்கிரஸ் தான் மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்கும் என்று பல்வேறு நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்த தகவல் பாஜக தலைமையான மோடி அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது.